இந்து அறநிலையாட்சித்துறைக்கு சொந்தமான கோயில். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு கட்ட கோயில் இது கோயில். இந்த கோயில்ல அந்த தெருவுல வர சாமி என் தெருவுல வர்றதுல இவருக்கு என்ன ஆகுது? பரத்தெருவுக்கு ஓட்டுக்கு மட்டும்தான் வருவீங்களா? பரத்தெருவுக்கு சாமி வராதா? யாரு வீட்டு சாமி அது? திருநாராயண வீட்டு சாமியானா வர வேணாம், பாமோகன் வீட்டு சாமியானா வர வேணாம், உதயசூரியன் வீட்டு சாமியானா வர வேணாம். இந்து அறநிலையாட்சித்துறைக்கு சொந்தமான சாமி அது. எப்படி வராமல் போவோம்? நான் நானும் என் தம்பி ஓவியர் ஆனந்தம் உயிரோடு இருக்கும் வரை அந்த சாமியை ஈர்த்துட்டு வரல. எங்க அப்பா சண்முகத்தையும் நான் பிறக்கல. ஒரு கோடியா கும்பாபிஷேகம் நடத்துறது? ஒரு கோடியாம்பா, ஒரு கோடி. யாருகிட்ட போய் சொல்றது? யாரும் கேட்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இதுதான் முதல் போராட்டம், இது கடைசி போராட்டம். தம்பி கடைசி போராட்டம் சொல்லிட்டான். இதான் நீ முதல் போராட்டம். நடக்கிறத பார்த்துக்குவோம், நீயா நானான்னு. நான் கெஞ்சி கூட கேட்டேன். வந்த பீஸ் கேம்ப்ல எல்லாத்தையும் கெஞ்சி கேட்டேன். இந்த சாமி வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாங்கிறேன். யாரும் பிரச்சனைலாம் இல்லை, அது ஐதீகம் ஐதீகம் ஐதீகம். எந்திரம் ஐதீகம். ஏன் பூட்ட மாரியம்மன் கோயில் பரத்தூர் சுத்தி வருதா? கம்யூனிட்டி பூட்ட மாரியம்மன் பரத்தூர் சுத்தி வருது. ஏ வீரபங்க ஐயனார் பரத்தூர் சுத்தி வருது. கம்யூனிட்டி ஒரு விழுப்புரத்துல கோயில் திறந்து விட்டான். கம்யூனிட்டி உனக்கு எங்கடா போச்சு அறிவு? நீ வா, இனிமேல் நீயா நானா தான் போராட்டம். வா, எங்க வேணாலும் வா, நான் தயாராயிட்டேன். இனிமேல் நான் உன்னை விட்டேன் நான் இல்ல, நான் தான் சண்முகமா நானே சாட்சியா வந்து நிக்கிறேன் உனக்கு. ஏன்னா ரயிலு இறங்குனா ஜெயிலு. எனக்கு என்ன ஆகுது? எனக்கு என்ன ஆகுது? எனக்கு என்ன ஆகுது சொல்லு பாப்பா. உனக்கு தான் கோடி கோடி ரூபாய் சொத்து இருக்குது. கோடி ரூபாய் சொத்து வச்சுக்க ஏன்னா சிவன் சொத்தை கொள்ளடிக்கிறீங்க? நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அன்பு தம்பி ஓவியர் ஆனந்த் அவர்களை, இங்கே கண்டன உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என் இனிய தோழர் பெரு வெங்கடேசன் அவர்களை, என்னுடன் வருகை தந்திருக்கக்கூடிய என் கட்சியின் மாநில துணை செயலாளரும் மாணவர் அணி பொறுப்பாளருமான அன்பு தம்பி வழக்கறிஞர் சாபி முருகவேல் அவர்களை, உரிமைக்காக என்னோடு உட்கார்ந்திருக்கக்கூடிய என் உயிரின் உயிரான அன்பு சொந்தங்களை, எதிரே திரண்டிருக்கக்கூடிய உண்மைவாதிகளை, நியாயவாதிகளை, நல்லவர்களை, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சொந்தங்களை, நான் வடக்கணந்தல் பிறந்தவன். என் அப்பா பேர் சண்முகம், என்னுடைய என்னுடைய பெயர் விஸ்வநாதன். இதே மண்ணில் பிறந்தவர் தான் திருநாராயணன். அவங்க அப்பா பேர் இளையா பிள்ளை, அவங்க அப்பா தாத்தா பேர் தெவுங்க பிள்ளை. தெவுங்க பிள்ளை கட்டின கோயிலா இது? இல்லை இளையா பிள்ளை கட்டின கோயிலா? திருநாராயணன் கட்டின கோயிலா? இந்து அறநிலையாட்சித்துறைக்கு சொந்தமான கோயில். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டின கோயில் இது கோயில். இந்த கோயில்ல அந்த தெருவுல வர சாமி என் தெருவுல வர்றதுல இவருக்கு என்ன ஆகுது?
இந்த கோயிலுடைய வருமானத்தை கொள்ளை அடிச்சு கொள்ளை அடிச்சு கொள்ளை அடிச்சு சாப்பிட்டு நல்லா குண்டாகிட்டு நல்லா சந்தோஷமா வாழ்றாரு. நான் தப்புன்னு சொன்னா நான் தீப்பு நான் நான் தப்பானவனா? கோயில் பணத்தை தின்ன திருநாராயணன் இந்த ஊர்ல நல்லவன், கோயில் பணத்தை தின்ன திருநாராயணன் இந்த ஊர்ல நல்லவன். அதை தப்புன்னு கேட்க போனவன் நான் கெட்டவன். ஏன் இந்த ஊர்ல இல்ல திமுகவுடைய எம்எல்ஏ உதயசூரியன் இல்ல, பாமகன் இல்ல, நல்லவர்கள் இல்ல, சமூக நீதி போராளிகள் இல்ல, நல்ல நல்லது கெட்டது பாக்குறவங்க இல்ல, ஏன் சாதி இல்லைன்னு சொல்றவன் இல்ல, கம்யூனிஸ்ட் இல்ல. ஏன் உங்களுக்கு அந்த அக்கறை வரல? பரத்தருக்கு ஓட்டுக்கு மட்டும்தான் வருவீங்களா? பரத்தருக்கு சாமி வராதா? யாரு வீட்டு சாமி அது? திருநாராயண வீட்டு சாமியானா வர வேணாம், பாமோகன் வீட்டு சாமியானா வர வேணாம், உதயசூரியன் வீட்டு சாமியானா வர வேணாம். எந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான சாமி அது? எப்படி வராமல் போனான்? நானும் என் தம்பி ஓவி ஆனந்தம் உயிரோடு இருக்கும் வரை அந்த சாமியை ஈர்த்துட்டு வரல. எங்க அப்பா சண்முகத்தையும் நான் பிறக்கல. திருநாராயணா, நான் திருநாராயணா இந்த ஏமாத்திர பணத்துக்கு சாட்சி நான் வந்து நிற்கிறேன். முப்பது வருஷம் கடை வச்சிருக்கிறேன். முப்பது வருஷம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாடகை வாங்கினேன். நாற்பது கடைக்கு வாங்கிட்டு இல்லைன்னு விட்டேன். எத்தனை லட்சத்தை நீ கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற? ஏன் அந்த திருமூர்த்திக்கு தெரியாதா? ஏன் திருநாராயணன் உனக்கு அறிவு இல்லையா? ஏன் ஓ சாமி அது? உன் சாமினா நான் கேட்கவே இல்லை. உன் சாமின்னு சொல்லிட்டா இல்ல வடக்கணந்தலுக்கு எல்லா சாதிக்காரனுக்கும் சொந்தமான சாமி, பரத்தருக்கு சொந்தமான சாமி இல்லைன்னா நான் கேட்கல. நான் வரல, உன் பக்கமே வரல. இந்த அறநிலையாட்சி துறைக்குமான சாமி இது. இந்த சாமி ஈத்துட்டு வர வரைக்கும் நான் போராடிக்கிட்டே இருப்பேன். உன்னை விடவே மாட்டேன் நானு. நீ நிம்மதியா தூங்கவே முடியாது. நவர நீ யாரு சூத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சாலும் அவன் என்ன கேட்க முடியாது. நீ யாருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சாலும் அவன் என்ன கேட்க முடியாது. நீயே தான் நீதிமன்றம் வர போற, நானே நீதிமன்றம் போக போறேன். தொடர்ச்சியா போய்கிட்டே இருப்பேன். பையில எடுத்துக்கிட்டு நீ தான் வந்து அங்க நிப்ப. நான் தினமும் போறேன். ஏன்னா ரயிலு இறங்குனா ஜெயிலு. எனக்கு என்ன ஆகுது? எனக்கு என்ன ஆகுது? எனக்கு என்ன ஆகுது சொல்லு பாப்பா. உனக்கு தான் கோடி கோடி ரூபாய் சொத்து இருக்குது. கோடி ரூபாய் சொத்து வச்சுக்க ஏன்னா சிவன் சொத்தை கொள்ளடிக்கிறீங்க? ஒரு கோடியா? கும்பாபிஷேகம் நடத்துறது ஒரு கோடியாம்பா? ஒரு கோடி யாருகிட்ட போய் சொல்றது? யாரும் கேட்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இதுதான் முதல் போராட்டம். இது கடைசி போராட்டம். தம்பி கடைசி போராட்டம் சொல்லிட்டான். இதான் நீ முதல் போராட்டம். நடக்கிறத பாத்துக்குவோம். நீயா நானானு வா, எங்க வேணாலும் வா, நான் தயாராயிட்டேன். இனிமேல் நான் உன்னை விட்டேன் நான் இல்ல, நான் தான் சண்முகமா நானே சாட்சியா வந்து நிக்கிறேன் உனக்கு. என் பணமே முப்பதுல இருபது குறைஞ்சது பதிமூணு லட்ச ரூபா சாப்பிட்டேன். பதிமூணு லட்சம் என் பணம். முப்பத்தி ரெண்டு வருஷமா நான் கொடுத்த வாடகை இல்லைன்ற. நாற்பது கடை இருக்கு. நாற்பது கடை வாடகையும் தின்னுபிட்டு சூத்த வளர்த்துக்கிட்டு புள்ளைய வளர்த்துக்கிட்டு பேரம் பேத்து தூக்கி கொஞ்சிக்கிட்டு இல்லைங்கிறேன்.
கோர்ட்ல வந்து இல்லை நான் சொல்லுனி உன் கோயிலா வா, நீ வராம விடவே மாட்டேன். நீ சாவர வரைக்கும் என்கிட்ட போராடி தான் இருக்கணும். எனக்கு ஒண்ணுமே இல்லை ராஜா, நான் தயாராயிட்டேன். வா திருநாராயணா, உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. உன்னை இனிமேல் யாராலையும் காப்பாற்ற முடியாது. தில்லு இருந்தா நான் கோர்ட்டுக்கு போறேன். நீதிமன்றம் தான் முடிவுனா நீதிமன்றத்தை பார்த்து வரேன். யார் யார்கிட்ட நீ போவியா போய்கிட்டே இரு. நான் கெஞ்சி கூட கேட்டேன். வந்த பீஸ் கமிட்டில எல்லாத்தையும் கெஞ்சி கேட்டேன். இந்த சாமி வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாங்கிறேன். யாரும் பிரச்சனைலாம் இல்லை, அது ஐதீகம் ஐதீகம் ஐதீகம். எந்திரம் ஐதீகம்? ஏன் பூட்ட மாரியம்மன் கோயில் பரத்தூர் சுத்தி வருதா? கம்யூனிட்டி பூட்ட மாரியம்மன் பரத்தூர் சுத்தி வருது. ஏ வீரபங்க ஐயனார் பரத்தூர் சுத்தி வருது. கம்யூனிட்டி வரா விழுப்புரத்துல கோயில் திறந்து விட்டான். கம்யூனிட்டி உனக்கு எங்கடா போச்சு அறிவு? நீ வா, இனிமேல் நீயா நானா தான் போராட்டம். தொடர்ச்சியாக நான் அதிகமா பேசிடுவேன், அதனால சீக்கிரம் என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.